அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை சனிக்கிழமையோடு சங்கடகர சதுர்த்தி வருகிறது. மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த சங்கடகர சதுர்த்தி. அந்த நாளில் அகத்திய பெருமான் அருளிய இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், நினைத்தது 5 நாட்களில் நடக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த மந்திரம் என்ன, இந்த சங்கடகர சதுர்த்தி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, இந்த நாளில் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், என்ன தீபங்கள் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் சனிக்கிழமையோடு இந்த சங்கடகர சதுர்த்தி வருகிறது. பொதுவாகவே சங்கடகர சதுர்த்தி மிக விசேஷம். பௌர்ணமி முடிந்து 4வது நாள் நம்மளுக்கு சங்கடகர சதுர்த்தி வரும். இதே அமாவாசை முடிந்து 4வது நாள் நம்மளுக்கு வளர்பிறை சதுர்த்தி வரும். இதில் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய அந்த 4வது நாள் சங்கடகர சதுர்த்தியாக நாம் விநாயகர் வழிபாடு செய்வோம். மற்ற பூஜைகளோ ஹோமங்களோ பார்த்திங்கன்னா அதிகாலை நேரத்தில் தான், அந்த காலை நேரத்தில் தான் செய்வாங்க. ஆனால் விநாயகருக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் தான் வழிபாடுகள் செய்வாங்க. கடவுள்கள்லேயே ரொம்ப ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னா இந்த விநாயகர் தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சந்தனத்தில் விநாயகர் பிடிச்சு வச்சாலும் விநாயகர் வந்துடுவார். மஞ்சளில் விநாயகர் பிடிக்கிறீங்களா, களிமண்ணில் விநாயகர் பிடிக்கிறீங்களா, நீங்கள் பசுஞ்சாணத்தில் விநாயகர் பிடிக்கலாம். இப்படி நாம் எந்த வகையில் பிடித்தாலும் அந்த இடத்தில் விநாயகர் பெருமான் நாகாவனம் செய்து நம்மளை அருள் புரியக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். முதன் முதல் கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். அப்படிப்பட்ட இந்த விநாயகர் பெருமானை இந்த சங்கடகர சதுர்த்தி மிக மிக விசேஷமானது. பொதுவாகவே சனிக்கிழமை நாட்களில் விநாயகர் கோவிலுக்கு நாம் அருகம்புல் சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா விநாயகரை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களை சனீஸ்வர பகவான் அண்டமாட்டார். அதனால் இந்த உங்கள் ஜாதகத்தில் சனி திசை நடக்குது, கண்டகச்சனி நடக்குது, பாதகச்சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது அப்படின்னா கூட நீங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க, சகல தோஷங்களுமே நீங்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நாள் நம்மளுக்கு சனிக்கிழமையோடு இந்த சங்கடகர சதுர்த்தி வருது. வீட்டில் எப்படி ரொம்ப எளிமையாக நம்ம வழிபாடு செய்யணுங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அடுத்து கோவிலுக்கு நம்ம செய்யலாம்.
முதல்ல உங்கள் வீட்டில் விநாயகர் பெருமான் அபிஷேகம் செய்யக்கூடிய விக்கிரகமாக வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அபிஷேகம் பால் கொண்டாவது கண்டிப்பாக செய்யணுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபம் நாம் ஏற்றும் பொழுது வீடுகளில் நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் வெட்டி வேர் வச்சு தீபம் ஏற்றலாம். ஒரு சாதாரண மண் விளக்கு இல்லை காமாட்சி அம்மன் விளக்கில் தான் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா நெய் ஊற்றி பஞ்சுத்திரியோட அந்த வெட்டி வேர் நீங்கள் பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துல வெட்டி வேர் கேட்டிங்கன்னா தருவாங்க. 20 ரூபாய்க்கே நிறைய தருவாங்க. அதுவே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். அதில் ஒரே ஒரு இது மட்டும் நீங்கள் அந்த திரியோட வெட்டி வேரை சேர்த்து ஏற்றும் பொழுது இது வீடுகளில் நீங்கள் தாராளமாக அந்த தீபத்தை ஏற்றலாம். நீங்கள் நினைத்த காரியம் வெற்றியாகும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வெட்டி வேர் தீபத்தை நம்ம ஏற்ற சொல்கிறோம். அதே மாதிரி நெய்வேத்தியமாக சனிக்கிழமையில் வரக்கூடியது எல்லாருக்கும் தெரியும். சுண்டல், சக்கரை பொங்கல், மோதகம் இந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். ஆனாலுமே சனிக்கிழமையோடு வரக்கூடிய காரணத்தினால நவதானியம் இருக்குது பார்த்தீங்களா? நவதானியத்தை நீங்கள் சுண்டல் பண்ணி நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். எந்த கிரக தோஷங்கள் இருந்தாலும் அதுவுமே நிவர்த்தியாகும். அப்படி நீங்கள் நெய்வேத்தியம் வச்சுட்டீங்க, தீபம் ஏற்றிட்டீங்க. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், மனதார விநாயக பெருமான் கிட்ட நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை உள்ளன்போடு மனமுருகி பிரார்த்தனை பண்ணணும். ஏதாவது ஒன்றை மட்டும் நினச்சிக்கோங்க. திருமணம் நடக்கணும், குழந்தை வரம் வேண்டும், சொந்த வீடு வேணும், நல்ல வேலை வேண்டும், இப்படி உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதில் ஏதாவது ஒன்றை மட்டும் நினைத்து கொண்டு விநாயகப் பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தையும் 108 முறை பாராயணம் பண்ணுங்க. ஓம் க்ளீ அங் உங் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை, இது அகத்திய பெருமான் அருளிய மந்திரம். அதனால் கட்டாயம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையும் விநாயகர் பெருமான் அகற்றுவார் அப்படிங்கிறது நான் சொல்லலைங்க, அகத்திய பெருமான் அருளிய இந்த மந்திரம். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதை 108 முறை சொல்லி பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இதே கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. அருகம்புல் மாலை சாற்றி விநாயகருக்கு வழிபாடு செய்யுங்க. வெள்ளருக்கம் பூ மாலையாக கோர்த்து நீங்கள் விநாயகருக்கு சாற்றி வழிபாடுகள் செய்யலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயுமே நீங்கள் கோவில்லையுமே நவதானியம் சுண்டல் செஞ்சு எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் நெய்வேத்தியமாக வச்சுட்டு உங்கள்கிட்ட திருப்பி கொடுப்பார். அந்த பிரசாதத்தை அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இது நிறைய பேருக்கு ராகு கேது தோஷம் இருக்கலாம், சனி தோஷம் இருக்கலாம், இந்த மாதிரி உங்களுக்கு செவ்வாய் தோஷம், எந்த கிரகங்களினாலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தியாக்கும். ஏன்னா கிரகங்களுக்கு தோஷங்களை நிவர்த்தியாக்கக்கூடிய கிழமைகளிலும் சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். அதனால் நவதானியத்தில் சுண்டல் செஞ்சு நாளைக்கு விநாயகர் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் வழிபாடு செஞ்சு பாருங்கள், நினைத்த காரியம் நடக்கும். இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து கோவிலுக்கு போகும்பொழுதே ஒரு தேங்காய் ஒன்று எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அந்த தேங்காயை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஓம் க்ளீ அங் உங், ஓம் க்ளீ அங் உங், ஓம் க்ளீ அங் உங் அப்படின்னு 108 முறை அல்லது 27 முறை சொல்லி நீங்கள் மனதார விநாயகர் பெருமான் கிட்ட என்ன காரியம் உங்களுக்கு நடக்கணுமோ அதை மனதார விநாயகர் பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தேங்காயை உடச்சிருங்க. விநாயகருக்கு உடச்சிட்டு விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் நினைத்ததை 5 நாட்களிலேயே விநாயகர் பெருமான் நடத்தி கொடுப்பார். அம்மா எனக்கு இப்போ சொந்த வீடு வேணும்னு சொல்லியிருக்கேன், அது எப்படி 5 நாளில் நடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இது நியாயமான கேள்வி தான். ஆனால் அந்த 5 நாட்களில் நீங்கள் வீடு கட்டுவதற்குண்டான ஏதாவது ஒரு வேலையை நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். இப்போ இடமே இல்லை அப்படிங்கிறவங்க இடம் வாங்குவாங்க. இடம் வாங்கிட்டோமா, வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னா ஏதாவது லோன் கீது அரேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டிலே ஆகாமல் அந்த லோன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான அந்த வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி குழந்தை வரம் இருப்பவர்களுக்குமே இதே சேம் அதுதான். அதனால் கண்டிப்பாக மனமுருகி விநாயகர் பெருமான் கிட்ட இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணி நவதானியம் சுண்டல் செய்யுங்க. மஞ்சளில் விநாயகர் பிடிச்சு ஒரு வெற்றிலை எடுத்து அதில் மஞ்சளில் விநாயகர் பிடிச்சு அர்ச்சனை செய்து குங்குமத்தால் அர்ச்சனை செய்யுங்க. 5 ரூபாய் நாணயத்தால் அர்ச்சனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சகல தோஷங்களையும் சகல கஷ்டங்களையும் விநாயகர் பெருமான் கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.